Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வைகுண்ட ஏகாதசி பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது வைகுண்ட ஏகாதசி எப்போ வரும்னா, மார்கழி மாதம் அமாவாசை முடிந்த மறுநாள் பிரதமையில் தொடங்கி பத்து நாட்கள், அதாவது பிரதமையிலிருந்து தசமி வரை பத்து நாட்கள் பகல் பத்து என்ற ஒரு உற்சவம் நடைபெறும். அதன் பிறகு ஏகாதசியிலிருந்து ஒரு பத்து நாள் ராப்பத்து என்ற உற்சவம் நடைபெறும். அனைத்து வைஷ்ணவ கோயில்களில் இந்த உற்சவம் மிக பிரபலமாக நடைபெறும். அந்த இருபது நாட்களில் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் முழுவதும் பகவான் முன்பு சேவிப்பார்கள். பகல் பத்து ராப்பத்து உற்சவம். இது மார்கழி மாதம் சுக்குலபட்சம், அதாவது அமாவாசை முடிந்து வருகிற ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என்று சொல்வார்கள். அன்றைய தினம் பரமபத வாசல், அதாவது சொர்க்க வாசல் என்றும் சொல்வார்கள். அதை எல்லா பெருமாள் கோயில்களும் திறக்கப்படும். அந்த வாசல் வழியாக பக்தர்கள் சென்று பெருமாளை சேவிப்பது வழக்கம். அவ்வாறு சேவித்தால் அவர்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை, அதாவது சொர்க்கத்துக்கு இடம் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அவ்வளோ சிறப்பானது இந்த ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி. ஒரு வருடத்தில் மொத்தம் இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வரும். ஒரு மாதத்துக்கு இரண்டு, வளர்பிறையில் ஒன்று, தேய்பிறையில் ஒரு ஏகாதசி, ஆக இரண்டு ஏகாதசிகள் ஒரு மாதத்தில். இதில் மார்கழி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு என்ன விசேஷம்? இதற்கு ஒரு சிறப்பான ஒரு புராண கதை கூட உண்டு, அதையும் சொல்லுகிறேன். ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் முராசுரன் கதை. அதை ஒரு தடவை நான் சொல்லிவிடுகிறேன். அதாவது முராசுரன் என்ற ஒரு பெரிய அரக்கன் இருந்தான். அவன் பெருமாளுடன் போருக்கு வந்தான். பெருமாளும் அவர் போர் செய்தார்கள். கடைசி பெருமாள் என்ன செய்தார் என்றால், அவரிடம் தோற்று ஓடுவதைப் போல, அதாவது ஓடுவதைப் போல பாசகம் செய்தார். அவரால் ஜெயிக்க முடியாது என்பது இல்லை. பெருமாள் அவரிடம் தோற்று ஓடுவதைப் போல் ஓடி பத்ரிநாத் என்ற இடத்தில் உள்ள ஒரு அங்கு ஒரு குகை இருக்கிறது. அந்த குகையில் சென்று தூங்கிக் கொள்கிறார். தூங்குவது போல் பாசகம் செய்கிறார். சரி, அந்த முராசுரன் அதோடு விட்டு விடவில்லை. தூக்கத்தில் இருந்தாலும் அந்த பெருமாளை வந்து அவர் மீண்டும் போருக்கு அழைக்கிறார். அப்போது அவர் திருமேனியில் இருந்து ஒரு பெண் தெய்வம் வருகிறது. பெண் தெய்வம் தோன்றி, அதுதான் ஏகாதசி. அந்த பெண் தெய்வம் அந்த முராசுரனை அழித்து விடுகிறாள். இதை பார்த்து மகிழ்ந்த பெருமாள் அந்த பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயரிடுகிறார். அதாவது ஏகாதசி என்பது பதினொன்று, பதினொன்றாவது தேதி ஏகாதசி பெயரிடுகிறார். அது மட்டுமல்ல, அவள் அந்த பெண்ணுக்கு ஒரு வரமும் கொடுத்து விடுகிறார். என்ன வரம் என்றால், அதாவது உன்னுடைய ஏகாதசி இந்த திதியில் விரதம் இருந்து யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு மோட்ச என்பது நிச்சயமாக கிடைக்கும். மோட்சம் என்பது மிக முக்கியம். மோட்சம் இது கிடைத்தால்தான் நமக்கு மீண்டும் பிறவி இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும். சொர்க்கத்திற்கு சென்றாலும் மீண்டும் பிறவி உண்டு. நம்முடைய புண்ணியங்களை அனுபவித்த பிறகு மீண்டும் நாம் பிறவி எடுப்போம். மோட்சம் அப்படி இல்லை, நேர பகவான் திருவடியை அடைவது. பிறவி இல்லாத வாழ்க்கை, நம் ஆத்மா முக்தி அடைந்து விடும். இந்த பதினோராவது ஏக திதி தான் ஏகாதசி என்று அந்த பெண்ணுக்கு பெயரிடுகிறார். சரி, அந்த பதினோராவது திதி அதாவது என்ன சிறப்பு என்றால், அதாவது நம் உடலில் உள்ள பதினோரு இந்திரியங்களால் நாம் செய்த பாவங்கள், நிறைய பாவங்கள் செய்கிறோம், தெரிந்தும் தெரியாமலும் நிறைய பாவம் செய்வோம். அந்த பாவம் எல்லாம் என்ன செய்ய, தீயினில் தூசாகும் செப்பலோ ரெம்பாவை, அதாவது ஆண்டாள் பாடியுள்ளது போல் போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பலோ ரெம்பாவாய் என்றபடி நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் தீயினில் இட்ட பஞ்சு போல எரிந்துவிடும் என்பது அர்த்தம். நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே அழிந்துவிடும். அந்த பதினோரு இந்திரியங்கள் என்பது என்ன? மெய், வாய், கண், மூக்கு, செவி. இது அனைவருக்கும் தெரியும். இவை ஞானேந்திரியங்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி. அதன் பிறகு நாக்கு, கை, கால், கழிவு துவாரங்கள் இரண்டு. இது ஒரு கர்மேந்திரியங்கள். அஞ்சு அஞ்சும் பத்து ப்ளஸ் ஒன்று மனசு. பதினோரு இந்திரியங்களால் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் தீயினில் தூசாகும் செப்போல என்பவன் போல் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகிவிடும். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த ஏகாதசி விரதத்திற்கு உண்டு. அந்த தினம் மேலும் இந்த ஏகாதசி நாளில் என்றால் நம் மனசு ஒரு சரியான நிலையில் இருக்கும், அமைதியான சூழ்நிலையில் இருக்கும். நம்முடைய மனசு எதையும் சிந்திக்காது, அமைதியாக இருக்கும். ஆக இந்த ஏகாதசி நாளில் நாம் விரதம் இருப்பது மிக முக்கியம். அது மட்டுமல்ல, அந்த ஏகாதசி நாளில் அந்த பகவானையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும், அவருடைய பெயரை சொல்லி கொண்டிருக்க வேண்டும். அது மிக முக்கியம். அதான் அந்த பலன் நமக்கு கிடைக்கும். பகவானை தியானித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த விரதம் எப்படி இருப்பது? ஏகாதசி நாளில் அதிகாலையில் எழுந்து வீட்டையெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு குளித்துவிட்டு அவரவருக்கு உண்டான சமய சின்னங்களை நெற்றியில் அணிந்து கொண்டு பகவானுக்கு பூஜை செய்துவிட்டு நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். எந்த நெய்வேத்தியம் வேண்டுமானால் நீங்கள் செய்து பகவானை வழிபடலாம். பகவானுக்கு எதுவும் கிடையாது, நமக்குத்தான் விரதம் எல்லாம். சரி, அந்த விரதம் இருக்கும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நான் அந்த தினம் அந்த ஏகாதசி விரதம், இந்த ஏகாதசி மட்டுமல்ல எல்லா ஏகாதசியும் நாம் விரதம் இருக்கும்போது அன்றைய தினம் சாப்பாடு அனே சுத்தமாக நாம் தவிர்க்க வேண்டும். தண்ணீர் கூட அருந்தாமல் இருக்க வேண்டும். அது மிக முக்கியம். அதாவது இவ்வாறு விரதம் இருந்தால் நமக்கு முழு பலன்கள் கிடைக்கும்.
ஆனால் இது இப்போது சாத்தியமல்ல. சாப்பிடாமல் இருக்க முடியாது. ஆக சாப்பிட்டு தான் ஆக வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்னா, பின்னப்படுத்தப்பட்ட அரிசி, பச்சை அரிசி தான் இருக்க வேண்டும். பச்சை அரிசியில் சமைத்த உணவு சிறிது எடுத்துக்கொள்ளலாம். அன்றும் நாம் ஃபுல்லாக முழு அளவு சாப்பாடு ஃபுல்லாக எடுத்துக்கூடாது, கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். இந்த பசியை மட்டும் அடக்குவதற்கு ஃபுல்லாக எடுத்துக்கொள்ளாமல் பசியை மட்டும் அடக்கிக் கொள்ளலாம். பின்னப்படுத்தப்பட்ட அரிசியில் சமைத்த உணவு, அரிசி உப்புமா இந்த மாதிரிலாம் நாம் எடுத்துக்கொள்வது நல்லது. அல்லது மற்றபடி அது கூட இல்லாமல் இருப்பது மிக விசேஷம். ஆனால் திடகாத்திரமாக உள்ளவர்கள் தாராளமாக அன்றைய தினம் இருக்கலாம். மேலும் அன்றைய தினம் என்ன செய்யக்கூடாது என்றால், நாம் பகலில் தூங்கக்கூடாது, அதுபோல் இரவிலும் தூங்கக்கூடாது. இதெல்லாம் கடைபிடிக்க வேண்டும். முடியுமானால் கடைபிடிக்கலாம். பகலில் தூங்கக்கூடாது, இரவில் தூங்கக்கூடாது. ஆனால் முக்கியமாக இதை நாம் தவிர்க்கலாம். என்னென்றால், அன்றைய தினம் நாம் முடி வெட்டி கொள்வது, ஷேவிங் செய்து கொள்வது, நகம் வெட்டி கொள்வது, இவையெல்லாம் தவிர்க்க வேண்டும். தலைக்கு எண்ணெய் வைப்பதெல்லாம் தவிர்க்க வேண்டும். அன்றைய தினம் எதுவும் செய்து கொள்ளக்கூடாது. இவையெல்லாம் த தவிர்க்கலாம். மேலும் தாம்பத்திய உறவு இருக்கக்கூடாது. இவையெல்லாம் உண்டு. பிரம்மச்சரியம் தான் கடைபிடிக்க வேண்டும் அன்றைய தினம். இவையெல்லாம் மிக முக்கியம். இவையெல்லாம் நாம் அழகாக செய்யலாம். இதையெல்லாம் கடைபிடித்து நாம் அந்த விரதம் அனுஷ்டித்து வந்தால், அன்றைய வைகுண்ட ஏகாதசி தினம் நாம் அனுஷ்டித்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நமக்கு மீண்டும் பிறவி இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது நமக்கு கிடைக்கும். இந்த ஏகாதசியின் சிறப்பு என்றாலே வைகுண்ட ஏகாதசி இதுதான். மேலும் அன்றைய தினம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நான் முழிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு டிவி பார்ப்பது, தேவையில்லாத படங்களை பார்ப்பது எல்லாம் அறவே நாம் தவிர்க்க வேண்டும். இது மிக முக்கியம். அதனால் தான் அன்றைய காலத்தில் பரமபத விளையாட்டு என்று வைத்தார்கள். பாம்பு இருக்கும், ஏணி இருக்கும். பாம்பு கொத்தியாச்சினால் நேராக கீழே வந்து விடுவோம். ஏணி பிடித்தால் மேலே சென்று விடுவோம். கையில் பரமபதத்தை அடைத்து விடுவோம். அதற்காகத்தான் அந்த பரமபத விளையாட்டு வைத்தார்கள். அதையெல்லாம் விளையாடி நாம் அந்த இரவு நேரத்தை போக்கிக் கொள்ளலாம். ஆனால் ஒன்று மட்டும் என்னென்றால், இந்த ஏகாதசி என்றாலே நிறைய பேருக்கு அன்றைக்கி பசி நிறைய எடுக்கும், தூக்கம் நிறைய வரும். எத்தனையோ நாள் நாம் ஆஃபீஸுக்கு லஞ்ச் கொண்டு போயிருப்போம். இன்றைக்கி நிறைய வேலை, ஏகப்பட்ட வேலை இருக்குது ஆஃபீஸில், ஒன்றும் சாப்பிட கூட நேரம் இல்லைன்னு சொல்லி அந்த லஞ்சை அப்படியே திருப்பி சாயங்காலம் வீட்டுக்கு கொண்டு வந்திருப்போம். அப்போல்லாம் ஒன்றும் தோணாது. நைட்டு எத்தனையோ நாள் தூக்கம் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டிருப்போம். ஆனால் இந்த ஏகாதசி அன்னைக்கு தூக்கம் வரும். ஆனால் இதையெல்லாம் சற்று தவிர்ப்பது வந்து நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுதான் இந்த ஏகாதசியின் முக்கியத்துவம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யவும், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.